விழுப்புரம் மாவட்டத்தில் தென் பெண்ணை ஆற்றங்கரையில் அமைந்திருக்கும் அந்தகபுரம் திருக்கோவலூரில் இருக்கும் வீரட்டேஸ்வரர் ஆலயத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். அந்தகாசுரவத மூர்த்தியாக இங்கே பைரவர் கோலம் கொண்ட இரண்டாவது அஷ்ட வீரட்டான தலத்தை நாம் தரிசிக்கும் பாக்கியம் பெற்றோம். ஐந்து கலசங்களைக் கொண்ட கம்பீரமான ராஜகோபுரம் நம்மை வரவேற்கின்றது. மிகவும் பழமையான இந்த ஆலயத்தில் பல அருளிச் செயல்களை சிவபெருமான் மனம் உவந்து நிகழ்த்தியிருக்கின்றார். தேவார முதலிகளால் போற்றப்பட்ட இந்த அற்புதமான தலம் நடுநாட்டுத் தலங்களுள் பதினொன்றாவதாக போற்றப்படுகின்றது. ஆலயத்திற்குள் பிரவேசிக்கையில் அங்கே இருக்கும் கொடி மரத்தையும் நாம் தரிசனம் செய்கின்றோம். இறைவனின் கருணையை இரண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று அறக்கருணை, இன்னொன்று மரக்கருணை. அறக்கருணை என்பது அருளாளர்களை ஆட்கொண்டு அன்போடு இறைவன் கொடுக்கும் வரங்கள். மரக்கருணை என்பது எப்படி பெற்ற தாயானவள் தன்னுடைய குழந்தை திருந்தி வாழ வேண்டும் என்று தண்டிப்பாளோ அதுபோல சில அசுரர்களை தண்டித்து அவர்களை ஆட்கொள்வது. அப்படியாக இங்கே மரக்கருணையை புரிந்த வள்ளல் பிரான் குடிக்கொண்டு உள்ளார். முதலில் நாம் வேழமுகனை தரிசனம் செய்கின்றோம். இந்த விநாயகப் பெருமானே நமக்கு இன்று விநாயகர் அகவல் என்ற ஒரு அற்புத பாமாலை வர காரணமானவர். ஔவையார் விநாயகர் அகவல் பாடிய உடனேயே பிள்ளையார் தன்னுடைய துதிக்கையால் ஔவையாரை கைலாயத்திற்கு கொண்டு சேர்த்தாராம். அப்படி முக்தியையும் கொடுக்கவல்ல விநாயகரை தரிசித்த நாம் தொடர்ந்து இளவலாம் ஆறுமுகக் கடவுளை தரிசனம் செய்கின்றோம். கம்பீரமாக மயில் மீது இருக்கும் மாணிக்கமாக தன்னுடைய துணைவியரோடு வேல் கொண்டு காட்சியளிக்கும் தமிழ் கடவுளை வணங்குகின்றோம்.
அம்பாளின் அறிவுரைப்படி முருகப்பெருமான் தான் அசுரனைக் கொன்ற பிரம்மகத்தி தோஷம் நீங்க இந்த ஆலயத்திற்கு வந்து சிவபூஜை செய்து தன்னுடைய தோஷத்திலிருந்து விடுபட்டாராம். இந்த ஆலயத்தில் இருக்கும் பழம்பெரும் உற்சவ மூர்த்தங்களையும் நாம் தரிசனம் செய்கின்றோம். ஒருமுறை பார்வதி ஈசனின் இரு கண்களையும் விளையாட்டாக மூடியதால் உலகம் முழுக்க இருள் சூழ்ந்தது. அந்த இருளே அசுரனாக மாறியது. அந்தகம் என்பது இருள், அதாவது அஞ்ஞானத்தை குறிக்கும். அந்த இருளிலிருந்து தோன்றியதால் அந்தகாசுரன் என்று பெயர் பெற்று முனிவர்களையும் தேவர்களையும் துன்புறுத்தினான். அதனால் சிவபெருமான் அவனை அழித்து ஆட்கொள்ள எண்ணி தன்னுடைய கதாயுதத்தால் அவனை அடிக்க அவன் தலையிலிருந்து இரத்தம் பீரிட்டது. ஒவ்வொரு இரத்தத் துளிகளும் ஒவ்வொரு அசுரனை உருவாக்கியது. அதனை தடுக்க அம்பிகையானவள் காளி ஸ்வரூபம் கொண்டு அவனுடைய தலையிலிருந்து வெளிப்படும் இரத்தத் துளிகளை கபாலம் கொண்டு கையில் ஏந்தி நம்மை ரட்சித்தாள். இந்த ஆலயத்தில் இருக்கும் பழம்பெரும் நாயகியாம் மூத்த தேவி ஜேஷ்டா தேவியையும் நாம் தரிசனம் செய்கின்றோம். அசுரனோடு பல காலம் யுத்தம் நிகழ்த்திய சிவபெருமான் அவனை அழிப்பதற்கு எனவே அறுபத்தி நான்கு பைரவர்களை உற்பத்தி செய்கின்றார். அந்த பைரவ சக்திகளைக் கொண்டு அசுரனை வதம் செய்தார். இந்த தலத்தில் இறைவனுடைய திருமேனியிலிருந்து வந்தவர்தான் வாஸ்துதேவர். அதனால் இந்த தலமானது வாஸ்து தோஷ நிவர்த்தி தலமாக போற்றப்படுகின்றது. சுவாமியானவர் கருவறையில் பைரவ ஸ்வரூபமாகவே காட்சியளிக்கின்றார். எனவே வாழ்க்கையில் இருக்கும் தீய சக்திகள் நீங்க வேண்டுமென்றால் இந்த ஆலயத்திற்கு வாழ்க்கையில் ஒருமுறையேனும் வந்து இறைவனை தரிசித்து வரம் பெற வேண்டும். ஒருமுறை ஔவையார் இந்த தலத்து விநாயகப் பெருமானை பூஜித்துக் கொண்டிருந்தாராம். அப்பொழுது வான் வழியாக சுந்தரமூர்த்தி நாயன்மாரும் சேரமான் பெருமானும் யானை மீதும் குதிரை மீதும் அமர்ந்து கைலாயம் நோக்கிச் சென்று கொண்டிருந்தார்களாம். இந்த கைலாய பதவி வாழ்க்கையில் தனக்கு என்று கிடைக்குமோ என மனமேங்கி பிள்ளையார் பூஜை செய்யும் பொழுது விநாயகப் பெருமான் ஔவையாரிடம், இந்த பூஜையை நீ நிறைவு செய்த உடனே அவர்களுக்கும் முன்பே நீ கைலாயம் அடைவாய் என்ற ஒரு வரத்தினை கொடுத்தார். அந்த தருணத்தில் அவர் விநாயகரை பிரார்த்தித்து விநாயகர் அகவலை உலகுக்கு அருளிச் செய்தார். அப்படி சொன்ன வண்ணமே விநாயகரும் தன்னுடைய துதிக்கையால் ஔவையாரை கைலைக்கு அழைத்துச் சென்றாராம். இப்படி இகத்தில் வாழும் பொழுது மன நிம்மதி, தோஷ நிவர்த்தி என அனைத்தும் அருளும் இந்த தலம்தான் முக்தி இன்பத்தையும் அருளுகிறது. இந்த ஆலயத்தில்தான் சப்த மாதாக்களும் உற்பத்தி ஆனார்கள். பாரி மகளிர் என்று கொண்டாடப்படும் அங்கவை சங்கவை இவ்விருவருக்கும் கபிலரும் ஔவையாரும் இந்த தலத்தில் வைத்துதான் திருமணத்தை நடத்தி வைத்தார்கள். இப்படி மங்களம் அருளும் இந்த தலத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராக போற்றப்படும் மெய்ப்பொருள் நாயன்மார்க்கு தனி ஒரு சன்னதியும் உண்டு. சிவவேடம் அணிந்தவர்கள் அனைவரும் சிவபெருமானின் தொண்டர்கள் என்ற மகத்தான சேவையை புரிந்தவர். ஒவ்வொரு நாயன்மார்களும் தங்களுடைய வைராகியத்தால் தாங்கள் கொண்ட கொள்கையை எந்த ஒரு தருணத்திலும் இடைவிடாது செய்து சிவபதம் அடைந்தவர். மன்னனாக இருந்த மெய்ப்பொருள் நாயனாரும் திருநீறு பூசிய அனைவரையும் சிவ தொண்டர்களாக பாவித்து சிவபதத்தை அடைந்தார். வீரட்டேஸ்வரர் ஆலயத்தில் அருள் பாலிக்கும் பெரிய நாயகி சிவானந்தவல்லி அம்பிகையை இப்பொழுது நாம் தரிசனம் செய்கின்றோம்.
அஷ்ட வீரட்டானட்டு எட்டு வீரட்டானத்தில் பூமன் சிரங்கண்டி அந்தகன் கோவல் புறமதிகை மாமன் பரிகல் ஜலந்தரன் வெற்கொடி மாவளூர் காமன் குறுக்கை யமன் கட ஊரிந்த காசினியில் தேமனும் கொண்ட திங்களும் சூடிதேன் சேவகமே என்ற இந்த எட்டு வீரட்டானத்தை சேர்ந்த ஸ்தல பாட்டு. இதில் இந்த எட்டு வீரட்டானத்தில் இங்கே இது ரெண்டாவது வீரட்டானம். இங்கே அந்தகாசுரன்ட்டு அசுரனை பைரவரா சம்ஹாரம் பண்ணது. இந்த எட்டு வீரட்டானத்தில் ஆறு இடம் மேற்க பார்த்துல சுவாமி மேற்க பார்த்த சன்னதி. இங்கே வந்து சுவாமியே பைரவராக்கிறார். இல்லை தேவருடைய வேண்டுதலைங்க சிவபெருமானே பைரவராகி இந்த இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி ஆதிபராசக்தி சுவாமி தொட்டதுமே ஸ்பர்சம் பட்டதுமே சூலமாயிரா முச்சூலமாயிடுறார். உடனே அந்தகாசுரன் சூலத்தை குத்தி மேலே தூக்கி சம்ஹாரம் பண்ணுறார். இந்த எட்டு வீரட்டானத்தில் மற்ற இடத்துல பாதத்தில் தான் அசுரர்களாக இருப்பாங்க. இங்கே தான் மேலே தூளத்தி சூலத்தை குத்தி சம்ஹாரம் பண்ணுறார். இந்த சூலம் அவன் சரீரத்தை பட்டதுமே சரீரத்தை பட்டமே அந்த ரத்த குருதி பிளட்டுலேருந்து அவனை மாதிரி பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு பிளட்டுக்கும் ஒவ்வொரு அசுரர்கள் ரத்த பீஜ மாதிரி உற்பத்தி ஆகிட்டே இருக்குது. சிவபெருமான சம்ஹாரம் பண்ணுறதும் இந்த தேவகுரு பிரகஸ்பதி சுக்கிரனுக்கு பார்கவன் பேர் அந்தகாசுரத்துக்கு முன்னாடி அவர் வந்து அசுர குரு பங்கு உருவாகிறதுனால அமிர்த சஞ்சீவினி மூலம் வந்ததால எழுப்பி விட்டுட்டே இருக்கார். சிவபெருமான் சம்ஹாரம் பண்ணுறோம் அவர் எழுப்பி பல யுகாந்தரங்கள் நடக்குது, ஒரு முடிவு வரல. யாருன்னா அசுரகுரு தான் மாற்றான் தேவரெல்லாம் சொல்லுவே நந்தியை அனுப்பிச்சு அவர் ஆயிடுச்சுன்னு சொல்லி அசுரகுருவை தன்னுடைய ஒரு பழமாக நெல்லிக்காய் மாதிரி உருட்டி கோபத்தினால் தன்னுடைய சிவாக்கினி தேகத்தில் விழுங்கி விழுங்கி தனக்கு முந்நூற்றறுபத்தி நாலு வருஷம், தேவருக்கு ஒரு நாலு வருஷம், அப்படி மூவாயிரம் வருஷம் சு சிவனுடைய சிவாக்னி நேரத்தில் அசுரகுரு வச்சு அந்த மூவாயிரம் வருஷம் அவனை சூலத்தில் குத்தி கைலாயத்தில் வச்சிடறார். இந்த அசுரகுரு உள்ளே போனதும் ஓரளவுக்கு அந்த உற்பத்தி குறையுது. இருந்தாலும் அந்த ரத்தம் கொட்டிகிட்டே இருக்குது. அப்போ தான் சிவபெருமானுடைய சரீரத்தில் யோக சக்தி உண்டாகி நினைச்ச மாத்திரம் பிரம்மாவுடைய சக்தி பிராமி, முருகனுடைய சக்தி கௌமாரி, விஷ்ணு சக்தி வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டா, சப்த மாதா உட்பட முப்பத்தாறு மாத்திருகணங்கள், டாகினி, சாகினி, யோகினிகள்லாம் பல சக்திகள்லாம் அந்தருடைய பிள்ளைட்ட பூமியில் திறந்து பல சக்திகள் ஏற்படல. சிவபெருமானுடைய வேறுள்ள வாஸ்து புருஷன் வாஸ்து பூதமாக அந்த வேறுவதிலே தான் வாஸ்து ஏற்பட்டது. வாஸ்து வாஸ்து பிரம்மான்றது அந்தகாசுரத்தில் இங்கே புனார ரீதியாக ஏற்பட்டது. அதனால் சூலத்தில் வந்து அந்தகாசுரன், பாதத்தில் வாஸ்து பகவான், சப்தமாதால சாமுண்டீஸ்வரர் இந்த ரத்தத்தை கபாலத்தில் ஏற்றுற மாதிரி இந்த டாகினி பட்சி கிளிமுக்கோட டாகினி காளி இந்த மூலாதாரம் சுவாதிஷ்டானம் யோக மார்க்கத்தில் அந்த மூலாதாரத்தில் அந்த இயக்கக்கூடிய அந்த பட்சி தான் இயக்கக்கூடிய சக்தியாக இருக்குது.
நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பருக்கும் பிஞ்சகங்கள் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. பிறப்பருக்கும் விஞ்சகங்கள் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள் மகிழும் போன்கடல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. கரங்குவிவார் உள் மகிழும் போன்கடல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
திருக்கண்டியூர், திருக்கோவலூர், திருவதிகை, திருப்பரியலூர், திருவிற்குடி, திருவழுவூர், திருக்குறுக்கை, திருக்கடவூர் என்ற எட்டு தலங்களுள் பைரவ மூர்த்தமாக அருள்பாலிக்கும் அந்த வீரட்டேஸ்வரரை நாம் ரசித்தோம். தொடர்ந்து இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் பைரவ ரூபங்களையும் கண்குளிர காணுகின்றோம். அலங்கார ரூபத்தில் இருக்கும் இந்த பைரவர் வாழ்க்கையில் நமக்கு மன நிம்மதியை அளிப்பார். சுக்கிர பகவானும் தன்னுடைய சாபத்தை நீக்கிக் கொண்ட தலம். அதனால் சுக்கிர தோஷங்கள் உடையவர்கள் வந்து இந்த இறைவனை தரிசித்து தோஷ நிவர்த்தி பெறலாம். அம்பாள் திரிபுர பைரவியாக உற்பத்தி ஆன அற்புதமான தலம் இது. தேவார பாடல் பெற்ற தலங்களுள் இருநூற்றி இருபத்தி இரண்டாவது தலமாக இந்த தலம் கொண்டாடப்படுகின்றது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராம் நரசிங்க முனையராலும் வணங்கப்பட்ட தலம். அருணகிரியாரால் இந்த ஆலயத்து முருகப்பெருமான் போற்றப்பட்டுள்ளார். அந்தகபுரத்தில் அருள்பாலிக்கும் வீரட்டேஸ்வரரை வணங்கி வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறுவோம். செத்தையேன் சிதம்பநாயேன் செடியனேன் அழுக்கு பாயும் பொத்தையே போற்றினாலும் புகலிடம் அறியமாட்டேன். எத்தை நான் பற்றி நிற்கேன் இருளற நோக்கமாட்டா கொத்தையேன் செய்வதென்னே கோவல் வீரட்ட நீரே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.